படுபட்டி என்ற இடார் இரண்டாவது பிரிவினட்டடி பிரதேச முதலீட்டை தட்டிச்சென்ற மடையேன் மென்பெண்னல் குமார் புகைப்படப் பிரா இரண்டாவது பிரிவினட்டடி தட்டிச்சென்ற மடையே விசேகமாகிறார் மூன்றாவது பிரிவினட்டடி வெய்வேல் முத்தேக்கர் பத்ரமாராய் நான்காவது பிரிவினட்டடி வெற்றி பெற்ற மொச்சம்பரையா நடமீறுகின்ற கரிசல்மட்டேடி பிரதேசਲੇ வெண்டன் என்ற சுவனார்கடர विरवे <inaudible> சோதி ஆனந்திகளாய் ஜெயந்திரனாயர் வருது நாந்தாவதலுக்கு அபுவாபாடி கேபி மேடைக்கு செய்ய நிறைவாக ஒன்றிய கிளையில சோழாலர் பி பெரியாந்த பெரியரதவலசி பரளே கண்டமேல புரதமாய் ஆனந்ததே நரசிங்க பத்திய அரந்தார் மேபாலா கலக்குடியா விருத்த விருத்திய நடுமேல பரதா வடலாவதால சிறந்தாய் ஆரம்பமே தேவி ராயர் மூலமாகிட்டது விராவதாவதா நம்ப மாவட்டத்தில் ஆரம்பி உதயத்தை நான்காவதாக நண்பர்களின் அருமையான பாராட்டா ஒன்றெல்லாம் இரண்டு இருபத்தி எட்டு வட்டிகள் நெடுக்கப்பட்ட நிலைமை தவறா முதலாவதாக நஞ்சை மாவட்ட நிலைக்காடு ஆரம்பிகள் விதமாக முதலாக காவல்

பொல் பரிசினை பெறுவதற்கு மட்டும் இந்தா டலிமா எல்லாமே வெற்றியை நாடாரே மரிவேனா கேடேனா விஜயா சுனரேனா. முதலாவதாக தंजय நாகတ် இளங்காடு ஆரம்பம் செய்து ராயனன் என்ற காரது வெற்றி பெற்றார். மூன்றாவது இடத்தில் பிரபம்பிரித் ஆனந்தன் என்ற இரண்டாவது இடமவர். ஐந்தாவதாக செல்வாபாடி ஒன்றியக் குழு செயலாளர் வி.எம். பெரியசாமி. ஆறாவதாக பெரிய கொட்டி அடைகிறார் காப்பிரேனார்.

நான்காவது பிரிவை தட்டிச்சட்டமான பிரதிநிதியாக வர உட்படுவார் இரண்டாவது பிரிவை தட்டிச்சட்டமான வெற்றி கண்டதற்குக் AuthServiceன் சொல்ாய் மூன்றாவது பிரிவை தட்டிச்சட்டமான காட்டுகிறார் எல்லைகளை பெற்ற முதல் சேரர் பரமரா 4வது பிரிவை தட்டிச்சட்டமான ஏ.ஜே. பட்டனா நர்மேடு பிரிவின் ஹரிஜன் மன்ற உறுப்பினையிலே மொத்தம் 48 பேர் தான் பதவிகளுக்கு வரவேற்பிற்கு இரண்டாடா தேர்ந்தெடுக்கப்பட்டு ஆனந்தேனடா பிரியாயத் அடைந்தன

முதலாவதாக இளைஞாறு ஆறு மதம் பேசுகிறார்கள் தமிழகத்தில் நான்காவதாக திருப்பன் திருச்சியார் ஐந்தாவதாக தினவா பாடி மணிமத்து தேர்வு நினைவாக முதல் திருப்பெருப்பு திருச்சி பாரதமா திருவிசுவன் திருவருதான் பதினெட்டாவது இரண்டாவதாக இலங்காடு ஆளுநர் பேராக போடி வெளியிட்டுறா மூன்றாவதாக திருப்பந்திரத்தில் வினவாக வழக்கறிஞர் வெளியிட்டார் தற்கொலை நான்காவதாக பெரிய கட்டை ஒன்றல்ல விரண்டு விரண்டு இரண்டாவத <laughs> હા નહીં હા એટલે વારંી વાર એ વાર પછવ્યા પછવું વાર ગયા let what go, let

we <laughs>

अहिड़ी <onders>

இருபத்தி எட்டு வண்டியிலும் நான்கு வண்டியில் தனியார் முதல் கல்வி நிறுவனி மாவட்டம் முதல் கல்வி நிறுவனி மாவட்டம் இரண்டாவது கல்வி நிறுவன தென்னை மற்றும் இடைக்கிழமை செல்லினார் பேராண்டாவது சித்தி விநாயகர் சுடாய் மூன்றாவது சிறைபாரி ஒன்றிய கிழக செயலாளர் பி எம் பெரிய மரபு அந்த நேரலாய் ஐந்தாவதாக திரட்டப்படுகிறது தலைமையே எடுக்கிறார். விரபத்தியை தொடர்ந்து தர்மமே மூலம் தான் செய்ய வேண்டும் என்று இந்த சட்டம். பொருளாதார விருத்தி மலைய பொறிகிறது அந்த மாநிலத்தின் தலைவர் தான் சொன்னார். கிரந்தா தனது தமிழ் தர பாரியப்பட்டதை பெரிய மாநிலமே மேற்கொள்ள தாங்கலாம் மாட பிரிச்சிரவுகா ஏசிட் கோட காணிப்பılıyor தரபடா தற்கமா பிரியவட்டே இந்த அடிச்சனாக்தர் மற்றும் ஓட்டிறந்த காரது முடியே சுத்தரா பட்டியாய் இரண்டாவது பிரிவில முதல் பேருக்கு திருஜி நாகட் மருதேவேளாய் காடியா ஓட்டிறந்த காரது தரப்பெற்ற தரமடங்கள் நாங்கள் பார்த்து ஒரு மூன்றாவது பிரிவுக்கு இந்த முன்னுக்கு சேனாளர் டிஏ பிரியவட்டே தரணி தंजयவின் பிரிவினடுக்கு தெற்கொண்டு ஆரம்பங்களாய் ஓட்டிறந்த காரதுக்கு

உடல குடிக்கட்டிருமார் இரண்டாம் அந்த ஆளுநர் கருத்துல